அப்பா.
என்னம்மா?
என்னம்மா? என்ன உன என்ன விசாரிக்கலையா?
இன்னும் விசாரிக்கல, இருங்க கூப்பிடுறேன். நான் போன் மேல போன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் போனை பிடிக்கிட்டு.
ஆ. சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அந்த பையம்மா போனு.
ம்.
என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தா முந்தா நாள். அதான் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தானே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
ஐயா ஐயா, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, ஒன்றும் ரொம்ப கண்டுபிடி பண்ணல.
இல்ல இல்ல, நேத்து அவ்வளோ ஒன்றும் பண்ணல. ம்.
சரியா சரியா, வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த நின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க, மேல போயிருமா என்ன.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ, சொல்லி நான் சொல்லாம இருந்திருக்கலாம் நீங்க.
அதான்.
வேற சொல்லாம ஏதாவது கண்டுபிடி பண்ணுவாங்களே.
ம்.
அப்பா.
என்னம்மா?
என்னம்மா? என்ன உன என்ன விசாரிக்கலையா?
இன்னும் விசாரிக்கல, இருங்க கூப்பிடுறேன். நான் போன் மேல போன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் போனை பிடிக்கிட்டு.
ஆ. சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அந்த பையம்மா போனு.
என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தா முந்தா நாள். அதான் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தானே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
ஐயா ஐயா, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, ஒன்றும் ரொம்ப கண்டுபிடி பண்ணல.
இல்ல இல்ல, நேத்து அவ்வளோ ஒன்றும் பண்ணல. ம்.
சரியா சரியா, வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த நின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க, மேல போயிருமா என்ன.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ, சொல்லி நான் சொல்லாம இருந்திருக்கலாம் நீங்க.
அதான்.
வேற சொல்லாம ஏதாவது கண்டுபிடி பண்ணுவாங்களே.
ம்.
அப்பா.
என்னம்மா?
என்னம்மா? என்ன உன என்ன விசாரிக்கலையா?
இன்னும் விசாரிக்கல, இருங்க கூப்பிடுறேன். நான் போன் மேல போன் அடிச்சுட்டு இருக்காது, அப்புறம் போனை பிடிக்கிட்டு.
ஆ. சரிம்மா, நான் இனிமேல் அடிக்கலம்மா.
ம்.
நிதானிச்சு சொல்லணும்.
ம்.
ஒத்துக்கவே கூடாது, ஒத்துக்கவே கூடாது. நிதானிச்சு பேசணும்.
ம்.
அடிச்சாலும் ஒத்துக்கவே கூடாது.
அந்த பையம்மா போனு.
என்னாச்சுப்பா பிரச்சனை?
என்னாச்சு? அதான் முரளி என்ன மேலதான் டவுட்டு போட்டு அவரை இது பண்ண பார்த்தா முந்தா நாள். அதான் அப்புறம் நேற்று தான் அப்புறம் நிறைய பேர் வந்தானே கொஞ்சம் விட்டுட்டாங்க ஃப்ரீயா.
ஐயா ஐயா, ஆனா கண்டுபிடிச்சிட்டாங்க, ஆனா சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆமா.
சரி சரிப்பா, ஒன்றும் ரொம்ப கண்டுபிடி பண்ணல.
இல்ல இல்ல, நேத்து அவ்வளோ ஒன்றும் பண்ணல. ம்.
சரியா சரியா, வேலை எதுவும் பண்ணி போட மாட்டாங்களே?
இல்ல, அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க. அதான் அந்த நின்னு பயந்துகிட்டு இருக்கிறாங்க, மேல போயிருமா என்ன.
சரிப்பா சரிப்பா. அதான் ஐயோ ஐயோ, சொல்லி நான் சொல்லாம இருந்திருக்கலாம் நீங்க.
அதான்.
வேற சொல்லாம ஏதாவது கண்டுபிடி பண்ணுவாங்களே.
ம்.